ஓம் ஸ்ரீ கருப்பண்ண கருப்பண்ணசாமியே போற்றி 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 என் அன்பு குழந்தையே இன்று உன் அப்பன் கருப்பண்ண கருப்பண்ணசாமி உனக்கு ஒரு நல்ல செய்தியோடுதான் உன்னை காண வந்திருக்கின்றேன் என் குழந்தையே இன்னமும் சற்று நேரத்தில் உன் துரோகியின் இல்லத்திலிருந்து உன் மனது எதிர்பார்த்த நல்ல செய்தியொன்று வரப்போகிறது எப்படி நல்ல செய்தி நம்மை தேடி வரும் என்று என் குழந்தை எதிர்பார்த்து நிற்கின்ற இந்த வேலை கருப்பன் உன் மனதிற்கு ஒரு ஆறுதலான செய்தியையும் தரத்தான் போகிறேன் ஆறுதலை மட்டும் அப்பன் கொடுத்துவிட வேண்டும் என்று நினைக்கவில்லை அதையே உன் வாழ்க்கையாக்கி உன்னை மகிழ்ச்சிப்படுத்துவதற்காகவும் தான் உன் அப்பன் வந்திருக்கிறேன் இதில் எந்த அளவும் உனக்கு சந்தேகம் வேண்டாம் என் குழந்தையே அப்பனது வார்த்தைகளை முழுமையாக கேட்டு உன் வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை தெளிவாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும் எது நடந்தாலும் இதிலிருந்து உன் வாழ்க்கையை நீ மகிழ்ச்சியாக பெற்றுக்கொண்டால் போதும் என் பிள்ளையே இந்த கருப்பண்ணசாமி நம் முன்னால் வந்து நின்று கொண்டிருக்கிறார் என்று நீ யோசிக்கின்ற ஒரு நொடி நீ சிந்தித்து பார்த்தாயா நம்முடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது நம் வாழ்க்கையில் எந்த விஷயங்கள் எல்லாம் இதுவரை நம்மை பாதித்தது நம்மை சுற்றி இருப்பவர்கள் நமக்கு செய்த துரோகம் எப்படிப்பட்ட கஷ்டத்தை கொடுத்தது என்றெல்லாம் நீ சிந்தித்து பார்த்தாயானால் எத்தனை வழிகளையும் எத்தனை கஷ்டங்களையும் நீ கடந்து வந்திருக்கிறாய் என்பதையெல்லாம் உனக்கு நினைவுக்கு வரும் மற்றவர்களால் இந்த வாழ்க்கையில் நீ இழந்து விட்டதெல்லாம் ஏராளம் ஏனென்றால் இவர்களைப் பற்றி நீ அதிகமாக சிந்தித்ததனால் உன் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் நடந்தும் அதுவெல்லாம் உனக்கு தெரியாமலேயே போய்விட்டது இனிமேலும் இதை இப்படியே விட்டுவிட முடியாது இதற்கு மேலும் இது இப்படியே விடவும் நான் அனுமதிக்க மாட்டேன் உன்னை சுற்றி நடக்கப் போகின்ற நல்ல விஷயங்களை எல்லாம் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயமும் இப்பொழுது உனக்கு வந்து விட்டது உன்னை தேடி தேடி இந்த வாழ்க்கை என்னவெல்லாம் கொடுக்கிறது என்பதை நீயாக தெரிந்து கொள்ள வேண்டிய தருணமும் வந்துவிட்டது உன்னை சுற்றி இந்த வாழ்க்கையில் பிரச்சனைகள் வருகிறது என்றால் நீ உடனடியாக இந்த கருப்பண்ண சாமியை தேடி ஓடோடி வந்து அல்லவா அப்படே கருப்பண்ணசாமி என் வாழ்க்கையில் எனக்கு பிரச்சனைகளை கொடுக்கிறார்கள் வேதனைகளை கொடுக்கிறார்கள் என்று சொல்லி நீ புலம்பிக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நான் சொல்கின்ற வார்த்தைகளை கேட்டு குறிப்பிட்ட இந்த நபர்கள் மூலம் உன் வாழ்க்கையில் மீண்டும் துன்பங்கள் வராதபடி நீ பார்த்துக்கொள்ள வேண்டும் இந்த நிலை உன் வாழ்க்கையில் மாற வேண்டும் இந்த சூழ்நிலைகள் எல்லாமே நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பான நன்மைகளை கொடுக்க காத்து கொண்டிருக்கிறது உன்னை தேடி வருகின்ற நேரத்தில் அப்பனுக்கு மனதில் தோன்றுகின்ற விஷயங்கள் என்னென்ன தெரியுமா ஒரு சிலர் உன்னுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகளையும் குழப்பங்களையும் கொடுக்க வேண்டும் என்றுதான் நினைத்து கொண்டிருக்கிறார்கள் இவர்கள் எல்லோருமே என்றோ ஒரு நாள் உன் கைகளிலிருந்து மிக பெரிய உதவியை பெற்றவர்கள் அதுவும் சாதாரணமான அல்ல இக்கட்டான சூழ்நிலையில் இந்த வாழ்க்கையில் நீதான் அவர்களுக்கெல்லாம் முக்கியமான உதவிகளை எல்லாம் செய்து கொடுத்திருக்கிறாய் இந்த வாழ்க்கையானது அவர்களுக்கு கொடுத்த பிரச்சனைகள் எல்லாம் உன்னால் தீர்க்கப்பட்டு இப்பொழுது அவர்கள் நல்ல நிலையில் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள் அது மட்டுமல்ல உங்களுக்குள் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் காரணமாகவும் பொறாமையும் தான் தான் பெரியவன் என்ற எண்ணமும் அவர்களிடத்தில் இப்பொழுது அதிகமாகிவிட்டது அதனால்தான் அவர்கள் உன்னை பழிவாங்க துடிக்கிறார்கள் என்பதும் உண்மை என் பிள்ளையே எது நடந்தாலும் அதிலிருந்து உன்னை மீட்டெடுக்க இந்த கருப்பண்ண சாமி இருக்கிறேன் என்பதை நீ மறந்து விடக்கூடாது அப்பன் உனக்கு துணையாக இருக்கும் பொழுது எதை பற்றிய பயமும் உனக்கு இனி தேவை கிடையாது இனி எந்த நிலையை கண்டும் நீ அஞ்ச வேண்டிய அவசியமும் கிடையாது யாரும் எதையும் உனக்கு வாழ்க்கையில் நடத்தி விடலாம் என்கின்ற எண்ணத்தை முதலில் போக்க வேண்டும் யார் நினைத்தாலும் எதுவும் செய்ய முடியாதபடிக்கு உன்னை சுற்றி ஒரு பாதுகாப்பு கவசத்தை போல நான் இருந்து எல்லாவற்றையும் காத்து கொண்டுதான் இருக்கிறேன் இந்த பாதுகாப்பு வளையமானது உன்னை நல்லபடியாக பார்த்து கொண்டு தீய சக்திகளிடமிருந்து உன்னை காப்பாற்றும் உன்னை சுற்றி வருகின்ற சூழ்ச்சிகளிடமிருந்து உன்னை நிச்சயமாக மீட்டெடுத்துவிடும் இப்பொழுதும் இவர்களிடத்திலிருந்து உனக்கு நல்ல செய்தி வரவேண்டி இருக்கிறது அல்லவா இந்த செய்தி என்னவாக இருக்கும் என்பதை அப்பனிடத்திலிருந்து நீ தெரிந்து கொள்ள வேண்டும் உன்னை பார்த்து நீ எனக்கு இப்பொழுது என்ன செய்தாய் என்ற கேட்ட வாய் அன்று நீ உதவி செய்யவில்லை என்றால் என்னால் எதுவும் செய்ய முடியாது என்று நின்று கொண்டிருந்ததல்லவா நீ உதவிக்கு வர வேண்டும் என்றால் நான் இங்கு வாழவே முடியாது என்று உன்னிடத்தில் அன்று சொன்ன வாய்தான் இப்பொழுது இதுபோல மாற்றி மாற்றி பேசிக்கொண்டிருக்கிறது இப்பொழுது நீ என்ன செய்தாய் என்றும் கேட்கின்றார்கள் என் குழந்தையே அவர்களுக்கு ஒரு கஷ்டம் என்று ஒன்று வரும் பொழுதும் சரி மனதளவில் மற்றவர்கள் முன்னிலையில் அவமானப்பட்டு கூணி குறுகி நிற்கும் பொழுதும் சரி நீதான் அவர்களுக்கு தைரியத்தை கொடுத்தாய் நீதான் அவர்களுக்கு வாழ வேண்டும் என்ற நம்பிக்கையும் கொடுத்தாய் அந்த நொடி பொழுதில் நீ இல்லாமல் இருந்திருந்தால் இவர்களின் நிலை இப்பொழுது என்னவாகி இருக்கும் என்று சொல்லிவிட முடியாது ஆனால் அதை எல்லாம் கண்டுகொள்ளாமல் அவர்கள் இப்பொழுது உன்னை யார் என்று தெரியாதபடிக்காக நின்று கொண்டிருக்கிறார்கள் அதே நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதையும் அங்கே கவனித்து கொண்டுதான் இருக்கிறார்கள் உன்னுடைய வாழ்க்கையில் ஏதும் நல்ல விஷயம் நடந்துவிடக்கூடாது நீ எந்தவித முன்னேற்றங்களையும் அடையக்கூடாது என்பதில் இவர்கள் அதிக கவனத்தோடு நின்று கொண்டிருக்கிறார்கள் என் பிள்ளையே உன் அப்பன் கருப்பண்ணசாமி அவர்களுக்கு ஒரு நல்ல பாடத்தினை புகட்ட வேண்டும் என்கின்ற முடிவினை ஏற்கனவே எடுத்து விட்டேன் ஏனென்றால் இவர்களை இப்படியே விட்டுவிட்டோமானால் உன்னுடைய வாழ்க்கையை இவர்கள் பதம் பார்த்து விடுவார்கள் நல்லபடியாக பேசுவது போல பேசி உன்னிடத்தில் தேவையில்லாத கருத்துக்களை எல்லாம் புகுத்தி உன்னை குழப்பி விடுவார்கள் நீ பேசுவதற்கு ஆளில்லை என்பதற்காக யாரிடத்திலும் எதையும் பேசிவிடலாம் என்று நினைக்கக்கூடாது அல்லவா என் குழந்தையே உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற இது போன்ற நபர்களையெல்லாம் நீ பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் கொள்ளாமல் உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் சரி உன்னை தேடி வருகின்ற எந்த விஷயங்களாக இருந்தாலும் சரி உன்னுடைய மனசாட்சியின்படியும் நேர்மையாகவும் உண்மையாகவும் நீ நடந்து கொண்டால் போதும் இந்த கருப்பன் உனக்கு துணையாக இருந்து உனக்கு தேவையானதையெல்லாம் உன்னுடைய வசமாக்கி உனக்கு சாதகமாக எல்லாவற்றையும் நடத்தி கொடுப்பேன் நீ நினைத்த விஷயங்கள் எல்லாம் உன் கண் முன்னாலேயே உனக்கு நடந்து மிக பெரிய உச்சத்தை தொட வேண்டிய சூழ்நிலையும் உனக்கு அப்பன் அமைத்து கொடுக்க போகிறேன் எத்தனை பெரிய இன்னல்கள் உனக்கு இருந்த பொழுதிலும் எத்தனை பெரிய சோதனைகள் உனக்கு வந்த பொழுதிலும் இவை எல்லாவற்றிலும் இருந்து மீண்டு வந்து உன்னுடைய வெற்றியை இந்த கருப்பன் உறுதி செய்து கொடுக்க போகிறேன் என் தங்கமே ஒரு துரோகம் நினைப்பது மற்றவர்களுக்கு வேண்டுமானால் சாதாரணமாக இருக்கலாம் ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் நீ நல்லது மட்டுமே செய்து வர வேண்டும் நல்லதை மட்டுமே உனக்கான பலன்களை எல்லாம் கொடுக்கும் மற்றவர்களைப் போல சூதானது உன் வாழ்க்கையில் எப்பொழுதும் உனக்கு பலன் கொடுக்காது என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என் முழுமையாக கிடைத்து இருக்கும்